தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله حمدا يوافي نعمه ويكافئ مزيدا ويعفو عنا يا كريم يا رحيم يا الله. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك ربنا لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك، ولك الحمد ولك الشكر حتى ترضى. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان ووفقنا فيه للصيام والقيام وتلاوة القرآن. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم آت أنفسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள், உஸ்தாத்மார்கள், உலகில் வாழும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்களின் காரணமாக எங்களை நேர்வழியிலிருந்து தவறச் செய்து விடாமல் எங்களுக்கு நேர்வழியை ஸ்திரப்படுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்கள் குடும்பத்தில் இருந்து வஃபாத்தாகிவிட்டார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்கள் வாழ்நாளில் செய்த நல்லறங்களை ஏற்றுக்கொள்வாயாக. வாழ்நாளில் அவர்கள் பாவங்கள் செய்திருந்தால் அந்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. அவர்களுடைய கபர்களை கேள்வி கணக்கற்றதாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபர்களை கண்ணு கெட்டிய தூரம் வரை விசாலமானதாக ஆக்குவாயாக. நோவினையற்றதாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், சொர்க்கத்து தென்றல் வீசக்கூடிய கபராக அவர்களுடைய கபர்களை ஆக்குவாயாக. அவர்களுக்காக நாங்கள் துஆ செய்வது போல் எங்களுக்காக துஆ செய்யக்கூடிய மக்களை உலகத்திலே ஏற்படுத்தி கொடுப்பாயாக. வாழும் காலமெல்லாம் எங்களுடைய வீட்டிலிருந்து வஃபாத்தாகிவிட்ட எங்களுடைய மூதாதையர்கள் சுற்றத்தாருக்காக நாங்கள் துஆ செய்யக்கூடிய வழமையை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யாருக்காக நாங்கள் உள்ளத்திலே எண்ணி இந்த துஆவை செய்கிறோமோ அவர்களுக்கு அவர்களுடைய அனைத்து வகையான நோவினைகளிலிருந்தும் விடுதலை செய்து யா அல்லாஹ் அவர்கள் மஹ்ஷரிலும் சொர்க்கத்திலும் நிம்மதியான உன்னுடைய பொருத்தம் பெற்ற வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன சஞ்சலங்கள், வேதனைகள், சோதனைகள் இல்லாத வாழ்க்கையை எங்களுக்கு தருவாயாக. நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தருவாயாக. கேன்சர், எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோய்களிலே இருந்து பாதுகாப்பாயாக. கைகால்களை முடக்கிவிடக்கூடிய நோய்களிலே இருந்து பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ் எங்களை படுக்கையில் ஆக்கிவிடக்கூடிய நோய்களிலே இருந்தும் பாதுகாத்து விடுவாயாக. திடீரென்று வரக்கூடிய விபத்துகள், ஆபத்துகளில், மாரடைப்புகளை விட்டும் பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் வாழும் காலமெல்லாம் நல்ல ஆரோக்கியம் பெற்று வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இறுதி வரை நடமாடக்கூடிய, நின்று தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் மௌத்தாகிற நேரத்திலேயும் திருக்கலிமாவை மொழிந்து அதன் தாத்பரியத்தை புரிந்து வஃபாத்தாகிற பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தொழில் துறைகளிலே பரக்கச் செய்வாயாக. எங்களுடைய வருமானங்களிலே பரக்கச் செய்வாயாக. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. வீண் விரயமான செலவுகள், ஆஸ்பத்திரி செலவுகள், விலை உயர்ந்த பொருட்கள் தொலைந்து விடுதல், காணாமல் போய் விடுவதை விட்டும் பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் நாங்கள் சம்பாதிப்பது குறைவாக இருந்தாலும் அதிலே நிறைவான அபிவிருத்தியை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தொழில் துறைகளிலே வேலை செய்யக்கூடியவர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவர்களையும் எங்களுக்கு சாதகமானவர்களாக, நல்லவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தொழில் துறைகளிலே ஏற்படுகின்ற சிரமங்களிலே இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. தொழில் போட்டியினாலோ எதிரிகளினாலோ ஏற்படக்கூடிய செய்வினை, கோளாறு, சூனியம் அனைத்தை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. பொறாமைக்காரர்களுடைய பொறாமையை விட்டும், வஞ்சத்தை விட்டும், துரோகத்தை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்கள் குடும்ப வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்குவாயாக. எங்கள் குடும்ப உறவினர்களுக்கு மத்தியிலே அன்பான, அரவணைப்பான, அனுசரணையான நிலையை ஏற்படுத்தி தருவாயாக. குறிப்பாக எங்கள் குடும்பங்களிலே உள்ள தம்பதிகளுக்கு மத்தியிலே அன்பான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. விட்டு கொடுத்து பெருந்தன்மையோடு வாழக்கூடிய தம்பதிகளாக எங்கள் குடும்பத்தில் உள்ள தம்பதிகளை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் கண்குளிர்ச்சியானவர்களாக ஆக்கி தருவாயாக. எங்களுடைய குழந்தைகளை எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய குழந்தைகளை நன்றாக அவர்கள் பட்டப்படிப்பு படிக்க வைக்கக்கூடிய வசதி வாய்ப்பை எங்களுக்கு நீ தருவாயாக. நல்லொழுக்கத்தை நிறைவாக கற்றுக் கொடுக்கக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கு நீ தருவாயாக. யா அல்லாஹ் யாருடைய குடும்பத்திலெல்லாம் குழந்தைகள் இருக்கிறார்களோ அந்த குழந்தைகளுக்கு நல்லொழுக்கத்தை போதிக்கக்கூடிய சிறந்த பெற்றோர்களாக, ஒழுக்க சீலர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய குழந்தைகளுக்கு சரியான வயது வந்ததும் அவர்களுக்கு நல்ல ஜோடியை கண்டு நிக்கா செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யாரெல்லாம் நிக்கா முடித்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. அவர்கள் விரும்புகிற குழந்தையை பரிசளிப்பாயாக.
உடல் ஆரோக்கியமும் புத்தி சுவாதீனமும் நிறைவாக பெற்ற குழந்தையை பரிசளிப்பாயாக. யா அல்லாஹ், யாருக்கெல்லாம் நிக்கா முடிந்து கணவன் இல்லாமல் போனார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையை மறுமணத்திற்கு சாதகமானதாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு துணையாக நீயே இருந்து அவர்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் உள்ள பெற்றோர்கள், பெரியவர்கள், சிறியவர்களிடத்தில் அன்போடும் உபதேச சிந்தனையோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. எங்கள் குடும்பத்தில் உள்ள சிறியவர்கள் பெற்றோர்களிடத்தில் கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எத்தனையோ பிரச்சனைகள் எங்கள் குடும்பத்தில் உள்ளன, எல்லா பிரச்சனைகளையும் நீ தீர்த்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி வாழ்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக. ஐவேளை தொழுகையாளிகளாக எங்களை ஆக்குவாயாக. கடமையான அமல்களை சரியான நேரத்தில் நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. உபரியான அமல்களை தேடி பிடித்து செய்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், மஸ்ஜிதுகள், ஹான்காக்கள், மதரசாக்கள், ஏழை குமர்கள் யாரெல்லாம் தேவையுள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் நாங்களாக சென்று உதவக்கூடிய பொருளாதாரத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தான தர்மங்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், அதன் மூலமாக இந்த உம்மத் இஸ்லாஹ் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இந்த தீனுக்காக எங்களை கபூல் செய்வாயாக. தீனுடைய காரியங்களில் ஆர்வத்தோடு செயல்படுபவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உழைப்போ பொருளாதாரமோ ஹராமான காரியங்களுக்கோ அனாவசியமான காரியங்களுக்கோ செலவாகுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், பாவம் செய்யக்கூடிய விஷயத்தில் எங்களை சோம்பேறிகளாக ஆக்கிடுவாயாக. பாவமான காரியங்களுக்கு செலவு செய்வதிலே கஞ்சத்தனம் உள்ளவர்களாக ஆக்குவாயாக. நாங்கள் பாவத்தை தேடி போனாலும் அதை செய்யக்கூடிய வாய்ப்பில்லாமல் நன்மையின் பக்கம் எங்களை நீ திருப்பி விட்டு விடுவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் பிடித்த வழியிலே வாழக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. புனிதமான இந்த பராஅத்துடைய தினத்திலே நாங்கள் ஓதியிருக்கக்கூடிய யாசீன்களுக்கு யா அல்லாஹ், எதை எண்ணி நாங்கள் ஓதியிருக்கிறோமோ எங்களுடைய ஹாஜத்துகள் அனைத்தையும் நீ கபூல் செய்வாயாக. இந்த புனிதமான பராஅத்துடைய இரவிலே நாங்கள் செய்கின்ற அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வாயாக. வைக்கின்ற நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. இந்த நாளின் கண்ணியத்தை புரிந்து நடக்குபவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், என்னென்ன தேவையெல்லாம் நாங்கள் கேட்டிருக்கிறோமோ எல்லாவற்றையும் கபூல் செய்வாயாக. எதையெல்லாம் கேட்க மறந்து விட்டோமோ அல்லது கேட்பதற்கு மறைத்து வச்சிருக்கிறோமோ யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா வகையான தேவைகளையும் நீ பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவாயாக. உலகெங்கிலும் உள்ள முஃமின்களுக்கும் அவர் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. குறிப்பாக எங்கெல்லாம் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ சிரியா, பலஸ்தீன் போன்ற நாடுகளில் நிம்மதியான வாழ்க்கையை அவர்களுக்கு பரிசளிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே நல்ல ஒரு ஆட்சியை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. எல்லா மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஆட்சியாளர்களை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. எதிரிகளுடைய கைகளிலே நாங்களோ எங்களுடைய குழந்தைகளோ பெண்களோ சிக்கிவிடாமல் யா அல்லாஹ் உன்னை வணங்கி நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை இந்த நாட்டிலே தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக. புனிதமான இந்த பராஅத்துடைய இரவின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. இதில் நல்லமல் செய்யக்கூடிய நல்லவர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. யாரெல்லாம் எங்களிடத்தில் துஆ கேட்க சொன்னார்களோ அவர்களுடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக.
யாரெல்லாம் எங்களுக்கு துஆ செய்ய சொன்னார்களோ, சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ, யாருக்கெல்லாம் நாங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமோ அனைவருடைய ஹாஜத்துகளையும் ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். சொல்லி வசல்லிம் அலா நபி சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.